நிறைய பேர் திருமணம் ஆடி சம்பளம் நிறைய கையில் கிடைச்சதுன்னா முதல்ல வாங்குறதே ஒரு காரு, ஒரு வீடு எல்லாம் வாங்கிட்டு இஎம்ஐயில் மாட்டிட்டு அதே வேலையில் அப்படியே மாட்டிட்டு வேலையை விட்டு ரிசைன் பண்ணவே முடியாது. இஎம்ஐயில் இருக்கிறவங்க வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறது ஈஸி கிடையாது. நான் வீடும் வாங்கலை, காரும் வாங்கலை. நான் செய்கிற வேலையில் தான் என் முதலாளி பணக்காரன் ஆகிறான். இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ தான் பணம் வேணும், நான் ஏன் இங்கே வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அறிவு வர்றக்கே வயசு முப். இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னுடைய அம்மாவின் சிக்கனம் என்னை பாம்பே வரைக்கும் அனுப்பிச்சு வச்சது. என்னுடைய மனைவியினுடைய சிக்கனம். வணக்கம், வேலுமணி தைரோகேர். நிலமில்லாத விவசாயியின் மகன், பட்டிக்காட்டில் பிறந்தவன், பஞ்சாயத்து யூனியன் ஆரம்ப பள்ளியில் படித்தவன், தமிழ் மொழியில் படித்தவன், அரசு பள்ளியில் படித்தவன். இது எல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இவையெல்லாம் தான் என்னை இன்று ஒரு பெரிய தலைவராக மாற்றியதற்கு முக்கியமான காரணம். அப்படின்னா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ எங்கே பிறந்தாய் என்பது முக்கியமில்லை, எந்த பள்ளியில் படித்தாய் என்பது முக்கியமில்லை, வசதி அப்போ இருந்தது இல்லைங்கிறது முக்கியமில்லை. நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் இருந்தால் பிரச்சனைகள் எல்லாமே ஒன் பை ஒன்னா எல்லாமே போயிடும். ஸோ எனக்கு ஞாபகம் இருக்குது, எனக்கு பத்து வயசு இருக்கும்போது பருத்தி காட்டில் மே மாதம் இருபது நாள் ஒவ்வொரு வருஷம் பருத்தி எடுப்போம். நானும் எங்கள் அம்மாவும். ஒரு ரூபா ஒரு நாளைக்கு கூலி. ஸோ அந்த இருபது நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் நாற்பது ரூபா கிடைக்கும். நாலு குழந்தைக்கு ஆளுக்கு பத்து ரூபா தான் ஸ்கூல் ஃபீஸு. ஸோ எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் எங்கள் அப்பா சம்பாரித்து கட்டினாரா? இல்லை. நானும் எங்கள் அம்மாவும் ரெண்டு பேரும் காட்டில், அதுவும் மாளாத வெயிலில் சித்திரை மாதம் வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபா ஒரு நாளிலிருந்து பத்து ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை. அந்த பத்து ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கும் போது முந்நூறுரூவா சம்பளம் வரும். அது வந்து சேர்ந்தது இருபத்தி ஒரு வயசு வரும்போது. ஸோ பத்து வயசுக்கு அப்புறம்தான் ஒரு ரூபா ஒரு நாளைக்கு பத்து ரூபாயா மாறுச்சு. அது கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில். அதிர்ஷ்டவசமாக அந்த கம்பெனியும் மூடி கட்டிட்டான். அதுக்கப்புறம் பாம்பேக்கு நிறைய அப்ளிகேஷன் எல்லா சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத், பாம்பே எல்லா கம்பெனிகளுக்கும் விண்ணப்பங்கள் போட்டிருந்தேன். அதில் பாபா அணு ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ லெட்டர் வந்ததுக்காகத்தான் நான் பாபா அணு ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையில் பாம்பேக்கு இன்டர்வியூக்கு போனேன். வேலை கிடைச்சிருச்சு. வேலை கிடைக்கும்போது பத்து ரூபா ஒரு நாளைக்கு இருந்த சம்பளம் நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு மாறுச்சு. அது மூணு வருஷத்தில் அங்கே போயிட்டேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு ஜீரோவாக ஒவ்வொரு படிப்படியாக தான் வாழ்க்கை முன்னேறுது. பதினாலு வருஷம் பாபா அணு ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செஞ்சேன். என் மிஸ்ஸஸ் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். ஆனால் செலவுகள் செய்யவில்லை. நிறைய பேர் திருமணம் ஆடி சம்பளம் நிறைய கையில் கிடைச்சதுன்னா முதல்ல வாங்குறதே ஒரு காரு, ஒரு வீடு எல்லாம் வாங்கிட்டு இஎம்ஐயில் மாட்டிட்டு அதே வேலையில் அப்படியே மாட்டிட்டு வேலையை விட்டு ரிசைன் பண்ணவே முடியாது. இஎம்ஐயில் இருக்கிறவங்க வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறது ஈஸி கிடையாது. நான் வீடும் வாங்கலை, காரும் வாங்கலை, நிறைய பணம் சேமித்து வச்சுருந்தேன். எனக்கு வயசு முப்பத்தி ஏழு. அப்போ ஒரு முடிவு பண்ணேன், இந்த வேலையை விட்டுருவோம், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மக்கிட்ட பணம் இருக்குது, வீடு ஓடுறதுக்கு நாற்பது மாதத்துக்கு சம்பளம் இருக்குது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷத்துக்கு செலவுக்கு காசு இருக்குது. இது எல்லாம் ஒரு கம்ஃபர்ட் லெவல்னு சொல்லுவாங்க பணம். இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னுடைய அம்மாவின் சிக்கனம் என்னை பாம்பே வரைக்கும் அனுப்பிச்சு வச்சது. என்னுடைய மனைவியினுடைய சிக்கனம். நாங்கள் ரெண்டு பேரும் பத்து வருஷம் சம்பளத்தை ஒரு ஒரு சம்பளத்தை அதுலேயும் அதில் பாதி சம்பளத்தை மட்டும் செலவு செஞ்சு ஒன்றரை சம்பளத்தை மிச்சம் பண்ணி பத்து வருஷம் முடிஞ்சு பார்க்கும்போது நம்மக்கிட்ட ஒரு எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னா கடனும் வாங்க வேண்டியதில்லை, இந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வந்தது. இன்ஃபேக்ட் என்னுடைய பயணத்தில் மக்களுக்கு புரியாத ஒன்று என்னவென்றால், அடி எங்கேயோ நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்பா, நல்ல சர்க்கார் உத்தியோகம் கிடைச்சதல்ல, மணி அடித்த சாப்பாடு, மாசமான சம்பளம், அதை ஏன்பா விட்டேங்கிற ஒரு கேள்வியை எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் நினைச்சாங்க நான் பண்ணது தப்பான முடிவு ஒன்று. ஒரு பஞ்ச் லைன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எல்லாருக்கும் நீ செய்கிற முடிவு தப்பாக தெரிஞ்சதுன்னா அதை விட ரைட்டான முடிவே கிடையாது. ஸோ டிசிஷன் எடுத்தேன், பிஸ்னஸ்குள் நுழைஞ்சேன், பிஸ்னஸ் சிறப்பாக அமைஞ்சது, ஒரு வெற்றியாளனாக மாறினேன். இதில் என்ன முக்கியம், முப்பத்தி ஏழு வயசு ஆகிற வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கல. நம்மளுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. பணம் வந்து நம்ம கையில் இல்லாமல் போயிருங்கிற பயம், அதாவது பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டதுனால மட்டும்தான் பணம் இல்லாமல் போயிருங்கிற பயம் இருந்ததுனால தான் சேமித்தேன். ஸோ இந்த ஒரு பாதை இந்த முப்பத்தி ஏழு வயசு ஆகிற வரைக்கும் என்னுடைய வெற்றிக்கு அதுதான் ஒரு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பேஸ்மெண்ட், அதுதான் ஒரு அஸ்திவாரம். ஸோ அதை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் இந்த லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு புரியாமல் பிஸ்னஸ்குள் நுழைஞ்சிடுறாங்க, நிறைய பேர் பேராசையில் பிஸ்னஸ்குள் நுழைஞ்சிடுறாங்க. எப்படி நீர் வாழ்வன நிலம் வாழ்வன அப்படிங்கிறது தனித்தனியே இருக்குது. யார் ஒருத்தன் ஒருத்தங்கிட்ட வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி நிம்மதியாக குடும்பத்தை நடத்த முடியுமோ அவனால் எல்லாருனாலையும் பிஸ்னஸ் பண்ண முடியாது. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ண முடியுமோ அவனால் இன்னொரு பக்கம் ஒருத்தனுக்கு கீழே லைஃப் லாங்காக வேலை செய்ய முடியாது. உனக்கு தொழில் புரியுது, உன்னுடைய முதலாளியை விட நீ கொஞ்சம் அதிகமாக யோசிக்க தெரிஞ்சவன். நான் செய்கிற வேலையில தான் என் முதலாளி பணக்காரன் ஆகிறான். இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோதான் பணம் வேணும், நான் ஏன் இங்கே வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அறிவு வர்றக்கே வயசு முப்பது முப்பத்தி அஞ்சு ஆகும். எனக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த நம்பிக்கை வரல. நான் என்னாலையும் சேஃபாக பிஸ்னஸ் புடி பண்ண முடியுங்கிற தைரியம் வரல. ஃபேமிலியை ரிஸ்கில் எடுக்கக்கூடாது, ஃபேமிலியை சேஃப்டியாக வச்சுக்கணும், இதெல்லாம் முக்கியம். பிஸ்னஸ் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கிற வீம்பு கெடுத்தவனெல்லாம் கஷ்டப்படுறான். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு நாலேஜ் வேணும், அந்த நாலேஜோட ஒரு கரேஜ் வேணும், அதோட சேர்த்து விடா முயற்சி வேணும். என்ன தர எத்தனை தடவை ஃபெயில் ஆனாலும் நான் விட்டு மா விட்டு விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விடா முயற்சியும் வேணும். இதெல்லாம் இருக்கும்போது தான் அந்த டிரான்சிஷன், ஒரு தொழிலாளியாக இருந்து ஒரு முதலாளியாக மாறுவது அப்படிங்கிறது நடக்கும். சார் இதில் ரெண்டில் எது நல்லது சார்னு கேட்பீங்க. ரெண்டுமே நல்லது தான்ப்பா. முதலாளி ஆச்சுன்னா முதலாளி பணம் நிறைய வரும், நிறைய கஷ்டப்பட வேண்டியும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் நீ நாலு பேருக்கு வேலை கொடுக்குற, நீ பணக்காரன் என்ன, ஒரு கோடி என்ன, அஞ்சு கோடி என்ன, ஐநூறு கோடி என்ன, அஞ்சாயிரம் கோடி. இன்னைக்கு முதல் தலைமுறை தொழில் முனைபவர்கள் ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் வாழ்க்கையில போயிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? Sky is the limit. ஆனால் கவனம் தவறினால் மரணம். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை இல்லை, மாதம் முடிஞ்சால் சம்பளம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் தொழிலுக்குள்ளே வர்றது தவறு. தொழில் தெரிய செய்ய திறமை இருக்கிறவன் தொழிலாளியாக இருக்கிறதும் தவறு. இந்த ரெண்டுக்கு நடுவில் சரியான ஒரு முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். உங்களுக்கு மற்றவங்க யாரும் எடுக்க சொல்லி கொடுக்க முடியாது.